ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் இன்னைக்கு கிறிஸ்மஸ் விஷ், அதாவது கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னா, பேசாம அலைய விட்ட உறவுகளிடம் இந்த மூன்று நாட்கள் வருத்தத்தோடு தேடி வர இந்த மூன்று ரகசிய செயலை செய். கண்டிப்பா அவங்க உங்ககிட்ட வருத்தத்தோடு தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு, நேசமா இருந்த உறவு பேசாம அலைய விட்டுட்டு இருக்காங்களா? என்னடா எப்ப பார்த்தாலும் இப்படி பேசாம அவாய்ட் பண்ணி அலைய விட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறீங்க தானே? இப்படி பேசாம அலைய விடுகிற அந்த உறவுகள்கிட்ட மூன்றே நாளுல அந்த அலைய விடுகிற உறவு மூன்றே நாளுல உங்ககிட்ட வருத்தத்தோடு தேடி வந்து பேச வைக்கிற ஒரு மூன்று ரகசிய செயலை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகேவா? முதல்ல இப்படி அலைய விடுகிற உறவு முத காலகட்டத்துல பாருங்க, நேசிக்க தொடங்கின முதல் டைம், ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப அன்பா இருப்பாங்க, அக்கறையா இருந்திருப்பாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அவங்க அலட்சியங்கள் கூடி போச்சு இல்ல, அலைய விட்டுறாங்கல்ல. அப்போ இப்படிப்பட்ட உறவுகளை நீங்க தேடி போக தேவையே கிடையாது. அவங்க மூணு நாளையிலே என்னடா ஏன் நம்ம இவங்க கிட்ட பேசாம இருந்தோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு உங்ககிட்ட வந்து பேச வர வைக்கக்கூடிய மூன்று செயல். முதல்ல வந்து மௌனத்தோடு உன்னை நீனே செதுக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, மௌனம். மௌனத்தோட உங்களை நீங்களே செதுக்கிங்க அப்படின்னு சொல்லுவேன். மௌனம் பல மொழிகள் பல வார்த்தைகளை சொல்லும் வாழ்க்கையில. இப்போ நீங்க எனி டைம் கால் பண்ணி மெசேஜ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு விதத்துல அவங்கள பின்தொடர்ந்து இருந்திருப்பீங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, நிறுத்துங்க, மௌனமா இருங்க, அமைதியா இருங்க. அமைதியா இருந்துட்டு உங்களை நீங்களே செதுக்குங்க. உங்களை நீங்களே செதுக்குங்க அப்படின்னு சொல்றேன்ல, அது எதனால அப்படின்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறணும். அதுக்கு நீங்க நீங்க யாருன்னு தெரியணும், உங்களை நீங்களே செதுக்கணும். அப்படி செதுக்கி உங்க வாழ்க்கையில நீங்க உங்க மீது கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை முன்னேறும். கூடவே உங்களை அலைய விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க பாருங்க, அவங்க யோசிக்க தொடங்குவாங்க. என்ன அப்படின்னா இவங்களுடைய நடத்தைகள்ல மாற்றம் இருக்கே, மௌனமா அமைதியா இருக்காங்களே, எப்பவும் நம்ம பேசாம அலைய விட்டோம்னா எதுக்காக என்ன அப்படின்னு சொல்லி ரீசன் கேட்பாங்களே அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் அவங்க மனசுல மேலோங்கி நிற்கும். அதுக்காக தான் சொல்றேன், மௌனமா உங்களை நீங்களே செதுக்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி. செதுக்கிறது லேஸ்பட்ட செதுக்கா இருக்க கூடாதுங்க. உங்க என்னது உங்களை பற்றின அந்த மதிப்பை உயர்த்தும் அளவுல உள்ள ஒரு செதுக்குதலா இருக்கணும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்க வருத்தப்பட தொடங்குவாங்க. ஏன்னா இப்போ நீங்க மெசேஜ் பண்ணல, நீங்க இப்போ கால் பண்ணல, அதனால அவங்களுடைய நினைவுகள் உங்களை பின்தொடர தொடங்கும், உங்க மதிப்பை உணர தொடங்குவாங்க. அதனாலதான் மௌனமா உன்னை நீயே செதுக்கிக்கொள் அப்படின்னு சொல்றேன். ரெண்டாவது, சமூக ஊடகத்தில் சிறு வெளிச்சம். என்னடா சமூக ஊடகத்தில் சிறு வெளிச்சம் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எஸ். என்ன அப்படின்னா, சமூக ஊடகங்கள் இப்போ நீங்க அவங்க கிட்ட பேசல, அமைதியா இருக்கீங்க, மௌனமா இருக்கீங்க, அவங்களும் உங்ககிட்ட வந்து பேச வரல அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை உங்களை பற்றின அந்த சமூக ஊடகங்கள் ஏதாவது வெளியே வருது அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ண தொடங்குவாங்க அலைய விட்டவங்க. அப்போ நீங்க ரொம்ப அவங்க இல்லைனாலும் நான் ஹாப்பியா தான் இருக்கேன், என் வாழ்க்கை சந்தோஷமா தான் இருக்கு, முன்னேற்ற பாதையில போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள புரிய வைக்கணுமா? கண்டிப்பா புரிய வைக்கணும்ல. அப்பந்தானே அவங்க உங்க மதிப்பை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க இல்லாம இருக்கும்போது என்ன மனசளவுல காயப்படுவாங்க. அப்போ உங்க மதிப்பு தெரிஞ்சாதான் அவங்க வருத்தப்பட முடியும். அதனால நான் சொல்றேன், சின்ன சின்ன அழகான சந் சந்தோஷமான அந்த நிகழ்வுகளை உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் எதுலனாலும் நீங்க ஹாப்பியா இருக்கிறது மாதிரி உள்ள நிகழ்வுகளை ஒளிபரப்புங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க இல்லைன்னாலும் நீங்க சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்த. அப்பந்தான் ஐயோ நம்ம இல்லைன்னாலும் இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவங்களுக்குள்ள வரும், ஒரு பயம் வரும், ஒரு வருத்தம் வரும். இப்போ நீங்க வந்து அவங்க போயிட்டாங்க, உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா சேடா உட்காந்து கவலையோட இருந்து மனசுல குமுறிக்கிட்டே இருந்தா அவங்க இப்படி யோசிப்பாங்களா? இல்ல இல்ல. அப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமா தான் இருக்கேன், இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும்னா இந்தந்த விஷயங்களை நீங்க செய்யணும். செய்யும் போது ஐயோ நம்ம இல்லைனாலும் அவங்க சந்தோஷமா இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த வருத்தம் அவங்க நெஞ்சில வந்து ஃபார்ம் ஆகும். மூணாவது உள்ள செயல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நீங்களா இருங்க.
என்ன சொன்னேன்? நீங்க நீங்களா இருங்க. இது எதனால அப்படின்னா, இவ்வளோ நாளாவையும் அவங்களுக்காக உங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்க, அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க மாறிட்டீங்க. அப்படி இல்லாம நீங்க நீங்களா இருங்க. எனி டைம் அவைலபிளா இருக்காது. இது எதனால சொல்றேன் அப்படின்னா, அவங்க எப்பெல்லாம் பார்க்கணும் எப்பெல்லாம் பேசணும்னு சொன்னாங்களோ அப்பெல்லாம் போயிட்டு நின்றுட்டு பேசுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க வேல்யூ அவங்களுக்கு தெரியாது. ஆனா கொஞ்ச நேரம் நீங்க அவங்கள்ட்ட இருந்து அவாய்ட் பண்ணுங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள், ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் சொன்னேன்ல, அதை செய்யும் போதே அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு குழப்பம் வரும், ஒரு பயம் வரும், ஒரு வருத்தம் வரும். அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு நேரமும் நீங்க பேசி பேசி புரிய வைக்க முடியாததா நீங்க அமைதியா மௌனமா இருந்து உங்க வாழ்க்கையில நீங்க முழு கவனத்தை செலுத்தின உடனே அவங்க உங்களை தேட ஆரம்பிப்பாங்க, வருத்தப்பட ஆரம்பிப்பாங்க. என்ன வருத்தம், இவங்களை மிஸ் பண்ணிருமோமோங்கிற ஒரு பயம் கலந்த ஒரு வருத்தம் அவங்க மனசுக்குள்ள ஃபார்ம் ஆகும். அதனால கால் பண்ணுவாங்க. கால் பண்ணோன்னு உடனே ஆஹா கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓடி போய் நீங்க எடுத்து பேச தொடங்குனீங்க அப்படின்னா உங்க மதிப்பு தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இல்ல. அவங்க கால் பண்ணுனா நீங்க கால் அட்டன் பண்ண கூடாது. அப்படியே நீங்க அட்டன் பண்ண வர கொஞ்சம் கேப் போட்டு, அதாவது கொஞ்ச நேரம் ரிங் ஆன பிறகு எடுங்க. எடுத்துட்டு என்ன விஷயங்கிறத சிம்பிளா கேளுங்க. எல்லாத்துட்டையும் கேஷுவலா பேசுவீங்கல்ல, அப்படி பேசுங்க. பேசிட்டு அந்த இது முடிஞ்ச உடனே எனக்கு ஒர்க் இருக்கு அப்படிங்கிற ஒரு வேலை இருக்கு, அதனால நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை கவனிக்க தொடங்கிருங்க. அப்போ இவங்க நினைப்பாங்க, ஆஹா இவங்களை பாக்குறது கஷ்டம், பேசுறது கஷ்டம், இவங்க வேல்யூவானவங்க, இனி இவங்க கிட்ட பேசுறதே ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வருத்தப்பட தொடங்குவாங்க. இந்த மூணு விஷயங்களும் நீங்க உங்க வாழ்க்கையில உங்களை அலைய விட்டு பாக்குறாங்க பாருங்க, வேடிக்கை பேசாம அவங்க கிட்ட நீங்க இதை ட்ரை பண்ணும்போது உண்மையா அன்பு வச்சிருந்தா, பாயிண்ட் என்ன, உண்மையா அன்பு வச்சிருந்தா உங்ககிட்ட பேசாம அவங்களால இருக்க முடியாம அவங்களே மூணு நாள் தாங்க, அந்த மூணே நாள்ல இந்த வருத்தத்தோட இந்த செயல் நீங்க மூன்று செயலை செய்துட்டா போதும், அவங்க மூணே நாள்ல வருத்தத்தோட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இனி அலைய விட மாட்டாங்க. உங்க மதிப்பை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அன்பை காணிப்பாங்க. சரியா? அதனால பேசாதவங்க கிட்ட போய் கெஞ்சாதீங்க, தேடி போவாதீங்க. இந்தந்த சில சில செயல்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.